ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இடையக்கோட்டையில் ஜமீன்தார் ஆட்சி காலத்தில் பயன்படுத்திய போர்க்கருவிகள் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இடையக்கோட்டை பகுதிக்கு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முத்து வெங்கடாத்திரி நாயக்கர் ஜமீன்தாராக ஆட்சி செய்தார். அவர் ஆட்சி காலத்தில் இடையக்கோட்டையில் கட்டப்பட்ட அரண்மனை கட்டிடம் பல நூற்றாண்டை கடந்தாலும் இன்றளவில் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. அந்த காலத்தில் மனித வாழ்வில் போர் ஒரு தொடர் அம்சமாகவே இருந்திருக்கிறது. வேட்டையாடுதலில் தொடங்கி எல்லையை விரிவுபடுத்துதல், மண்ணாசை, யார் பெரியவன் என வலிமை கருதுதல் ஆகியன போர்களுக்கு காரணிகளாய் அமைந்திருக்கின்றன. ஜமீன்தார் ஆட்சி காலத்தில் பயன்படுத்தப்பட்ட போர்க்கருவிகளான துப்பாக்கிகள், ஆயுதக்கம்பு, வாள்கள், குந்தாலி, கைம்பெயர் ஊசி, கோடாரி உள்ளிட்ட பல்வேறு போர்க்கருவிகள் ஜமீன்தார் வாரிசுகள் பழைய நினைவுகளுக்காக இன்று வரை அரண்மனையில் பாதுகாத்து வருகின்றனர். இடையக்கோட்டை ஜமீன்தார் அரண்மனையில் தமிழர்களின் அடையாளங்கள் பொன்னாக மின்னுகிறது.